வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற வரலாற்று சிறப்பம்சம் சுகத் வசந்த டி சில்வாவின் உரை. நாட்டை digital மயமாக்குவதற்கு அனைத்து நிபுணர்களின் ஒத்துழைப்பையும் எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். ரணில் அரசாங்கத்தில் வழங்கப்பட்ட மதுபான அனுமதி பத்திரங்கள் வார இறுதியில் விளக்கம். வெளியில் இயங்கும் அரசு அலுவலகங்கள் அரச கட்டடங்களுக்கு இடமாற்றம், சபையில் அமைச்சர் அறிவிப்பு.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதேபோன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்பான இலங்கை செய்திகள். நாட்டை digital மயமாக்குவதற்கு அனைத்து நிபுணர்களின் ஒத்துழைப்பையும் எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். digital பொருளாதார அமைச்சராக நேற்று கடமைகளை பொறுப்பேற்றதன் பின்னர் உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் digital மயமாக்கலூடாக பொருளாதார நடவடிக்கையின் வினைத்திறனை அதிகரித்து நாட்டின் பொருளாதாரத்தை உயர்மட்டத்துக்கு கொண்டு வர முடியும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் digital பொருளாதாரத்தின் மூலம் அடுத்த ஐந்து வருடங்களுக்கு பதினைந்து பில்லியன் டாலர் வருமானத்தை ஈட்டுவதற்கு அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த அரசாங்கத்தின் மூலம் மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பில் எதிர்வரும் வார இறுதியில் நாட்டிற்கு விளக்கமளிக்கப்படும் என புதிய ஜனநாயக முன்னணி தெரிவித்துள்ளது. கடந்த தேர்தல் காலப்பகுதியில் வெவ்வேறான முன்னூற்றி அறுபத்தி ஒரு மதுபான அனுமதி பத்திரங்கள் வெளியிடப்பட்டுள்ளமை தொடர்பில் சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா நாடாளுமன்றத்தில் முன்வைக்கும் கருத்துக்களுக்கு பதிலளிக்கும் வகையில் குறித்த விளக்கம் அமையும் எனவும் புதிய ஜனநாயக முன்னணியின் பேச்சாளர் ஒருவர் சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்டுள்ளார். மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்ட செயல்முறை தொடர்பில் விரிவான விளக்கம் ஒன்றை வழங்க வேண்டியுள்ளதாகவும் புதிய ஜனநாயக முன்னணி கூறியுள்ளது.
அதிக வாடகை செலுத்தி பல்வேறு தனியார் கட்டிடங்களில் இயங்கும் அரசு நிறுவனங்களை அரசுக்கு சொந்தமான கட்டிடங்களுக்கு மாற்றுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதனை கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். ரத்னங்கள் மற்றும் ஆபரண அதிகார சபை இயங்கும் அலுவலகத்தின் மாதாந்த வாடகை ஐம்பது லட்சம் என சுட்டிக்காட்டிய அவர், இதற்கு மேலதிகமாக வர்த்தக அமைச்சின் மாத வாடகை அறுபத்தி ஐந்து லட்சம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இடைக்கால நியம கணக்கு மீதான விவாதத்தின் போது அமைச்சர் இதனை தெரிவித்தார். புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவையில் அங்கம் வகிக்கும் இருபத்தி நான்கு பேரும் விலை உயர்ந்த வீடுகளுக்கு செல்லாமல் மின்சார கட்டணம், தண்ணீர் கட்டணம் போன்றவற்றை கூட சேமித்து வருவதாக சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்தார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் மாற்றுத்திறனாளி சமூகத்தினருக்கான கொடுப்பனவு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாவிலிருந்து பத்தாயிரம் ரூபாவாக நிச்சயம் அதிகரிக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சுகத் வசந்த சில்வா தெரிவித்தார். மேலும் அவரது நாடாளுமன்ற உரையில், இது எனது கண்ணியுரை, மேலும் இது ஒரு வரலாற்று கதை. இலங்கை நாடாளுமன்ற வரலாற்றில் எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு மாற்றுத்திறனாளியொருவர் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு தகுதியானவர். இது தற்செயலாக அல்லது ஏதோ ஒரு காரணத்தால் வழங்கப்பட்ட ஆணை அல்ல. இதற்கு பின்னால் ஒரு குழுவினர் கடுமையாக உழைத்துள்ளனர். பதினேழு லட்சத்துக்கும் அதிகமான எனது மாற்றுத்திறனாளி சமூகத்தின் சார்பாக அந்த குழுவுக்கு நன்றி தெரிவிக்க விரும்புகின்றேன். குறித்த சமூகத்துக்கு முடிவுகளை எடுப்பதற்கு பிரதிநிதி ஒருவர் தேவை என்பதையும் தேசிய மக்கள் சக்தி மட்டுமே புரிந்து கொண்டது. மாற்றுத்திறனாளி என்பவர் இந்த உலகத்துக்கு அழகை கொண்டு வந்த தூதுவர். உங்களிடையே கண்ணுக்கு தெரியாத நான் என்பதால் இங்கு பன்முகத்தன்மை எழுந்துள்ளது. பன்முகத்தன்மையே சிறப்பை உருவாக்குகின்றது. நான் உங்களிடையே பார்வையற்றவன் என்பதால் இங்கு பன்முகத்தன்மை எழுந்துள்ளது. அந்த சிறப்பினால் தான் மனித சமூகத்தின் சிறப்பே உருவானது. இந்த இயலாமை நாம் பலவந்தமாக பெற்றதல்ல என்று சுகத் வசந்தா தெரிவித்தார். எமது நாட்டில் மக்கள் தொகையில் இரண்டு மில்லியனானோர் விசேட தேவையுடையவர்களாக உள்ளனர். நாட்டின் மொத்த சனத்தொகையில் சுமார் ஒன்பது வீதமான இந்த பிரிவினர் சார்பில் வரலாற்றில் முதல் தடவையாக நாடாளுமன்றத்துக்கு ஒரு பிரதிநிதி நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரை அரச அங்காடியான சதோசா கிளைகளில் நேற்று வியாழக்கிழமை முதல் நுகர்வோரின் வரிசைகள் அதிகரித்துள்ளன. சதோச கிளைகளில் மானிய விலைகளில் நாட்டு அரிசி மற்றும் தேங்காய்கள் விற்பனை செய்யப்படுவதால் இவ்வாறு மக்கள் வரிசைகள் அதிகரித்துள்ளதுடன் கொழும்பு உள்ளிட்ட மக்கள் கூட்டம் அதிகமாக உள்ள பகுதிகளில் மக்களை கட்டுப்படுத்த முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளது. கடந்த ஒரு மாத காலமாக நாட்டில் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதுடன் சந்தையில் மக்கள் அதிகம் உண்ணும் நாட்டு அரிசிக்கு பாரிய தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. அரிசிக்கான தட்டுப்பாட்டை நீக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளையும் உடனடியாக தீர்மானங்களையும் எடுத்துள்ளது.
அதன் பிரகாரம் இந்தியாவில் இருந்து எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதித்திருந்தது. இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் இதுவரையில் நாற்பதாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டதுடன் சதோச வலையமைப்பினூடாக விநியோகிக்கும் பணியும் ஆரம்பமாகியுள்ளது. சதோச ஊடாக மானிய விலையில் அரிசி மற்றும் தேங்காய் வழங்கப்படுவதாக சமூகத்தில் பரவியுள்ள செய்தியால் சதோச கிளைகளில் பாரியளவு மக்கள் கூட்டம் நிரம்பி வழிவதுடன் கட்டுப்படுத்த முடியாத நிலையும் அதன் பணியாளர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக நூற்றி முப்பது ரூபாய்க்கு தேங்காய்கள் சதோச ஊடாக விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசியை இருநூற்றி இருபது ரூபாய் என்ற கட்டுப்பாட்டு விலையில் சதோச கிளைகளில் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அரசாங்கம் அறிவித்துள்ளமை அடுத்து இவ்வாறு வரிசைகள் அதிகரித்துள்ளன. பொதுமக்களுக்கு சிறந்த வினைத்திறனான சேவையினை வழங்கும் நோக்குடன் போலீஸ் மா அதிபரின் எண்ணக்கருவுக்கமைய போலீஸ் நிலையங்களில் ஃபைவ் எஸ் திட்டத்துக்கு கொண்டு வரும் ஒரு அங்கமாக வடமாகாணத்தில் முதலாவது போலீஸ் நிலையமாக கிளிநொச்சி பழைய போலீஸ் நிலையம் ஃபைவ் எஸ் திட்டத்தின் கீழ் செயற்படும் முன்மாதிரியான போலீஸ் நிலையமாக இன்று இது திறந்து வைக்கப்பட்டது. குறித்த போலீஸ் நிலையத்தினை வடமாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சி ஏ தனபால திறந்து வைத்தார். குறித்த நிகழ்வில் கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்ட சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சமந்தடி சில்வா, கிளிநொச்சி பிராந்தியத்துக்கு பொறுப்பான போலீஸ் அத்தியட்சர் உப்புல் செனவரத்னா, கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள போலீஸ் நிலையங்களின் பொறுப்பதிகாரிகள், பல பிரதேச கிராம மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கிளிநொச்சி மாவட்ட செயலகம் மற்றும் மனிதவள வேலைவாய்ப்பு திணைக்களம் இணைந்து நடத்தும் மாபெரும் தொழிற்சங்க நிகழ்வு இன்று வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஆரம்பமாகி நடைபெற்றது. கிளிநொச்சி பழைய மாவட்ட செயலக வளாகத்தில் கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் தலைமையில் குறித்த நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக விவசாய பீடத்தின் பீடாதிபதி பேராசிரியர் க பகிரதன் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு தொழிற்சந்தை நிகழ்வினை வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைத்துள்ளார். மேலும் சிறப்பு விருந்தினராக கிளிநொச்சி மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் நா என்பராஜ், மனிதவள வேலைவாய்ப்பு திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் சந்தீபன், ரஹமான் நிறுவனத்தின் நிகழ்ச்சி திட்ட முகாமையாளர் ரா சஞ்சய் காந்தி ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். குறித்த தொழிற்சந்தையில் நாற்பதுக்கும் மேற்பட்ட அரசு சார்பற்ற தனியார் நிறுவனங்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிறுவனங்களும் கலந்து கொண்டு தொழில் வாய்ப்பினை வழங்கி வருகின்றன. கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த தொழில் தேடும் இளைஞர் யுவதிகள் கலந்து கொண்டு வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் வழிகாட்டல் ஆலோசனைகளையும் பெற்றுக்கொள்வதனை குறித்த வளாகத்தில் அவதானிக்க முடிந்தது. மாவட்டத்தில் இருக்கின்ற வேலையற்ற இளைஞர் யுவதிகளுக்கு தனியார் துறைகளில் வேலைவாய்ப்பினை ஏற்படுத்திக் கொடுக்கும் முகமாக குறித்த தொழிற்சந்தையானது நடத்தப்பட்டது. அந்த வகையில் மாவட்ட மட்டத்தில் உள்ள தொழில் வழங்கும் தனியார் நிறுவனங்களை அழைத்து தொழில் தேடுபவர்களையும் தொழில் வழங்குநர்களையும் இணைத்து தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதே இந்நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கமாகும்.
இந்நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்ட செயலக பதவி நிலை உத்தியோகத்தர்கள், கிளிநொச்சி மாவட்ட செயலக மனிதவள வேலைவாய்ப்பு திணைக்களத்தின் மாவட்ட இணைப்பாளர் சி சிவஸ்வரூபன், மனிதவள வேலைவாய்ப்பு திணைக்களத்தின் உத்தியோகத்தர்கள், மனிதவள அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், தொழில்துறையினை எதிர்பார்ப்பவர்கள், தொழில் பயிற்சி பெறும் பெறுநர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புன்னை நீராவி நாதன் திட்ட கிராமத்தில் முப்பத்தி ஐந்து வயதான மூன்று பிள்ளைகளின் தாயார் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் கொலை என சந்தேகித்த போலீசார் சந்தேகத்தின் பேரில் அவருடைய பதினான்கு வயது மகனை கைது செய்துள்ளனர். இன்று காலை சம்பவ இடத்துக்கு கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலை சட்ட வைத்திய அதிகாரி விசாரணைகளை மேற்கொண்டதுடன் கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்ற நீதவான் இஸ்மாத் ஜேமின் சம்பவ இடத்துக்கு வந்து சடலத்தை பார்வையிட்டார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தர்மபுரம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்பான உலகச் செய்திகள். தென் சீன கடலில் டிசம்பர் நான்காம் திகதி நிகழ்ந்த சம்பவம் தொடர்பில் சீனாவுக்கு எதிராக பிலிப்பைன்ஸின் வெளியுறவு அமைச்சர் நேற்று வியாழக்கிழமை அரச தந்திர எதிர்ப்பை தாக்கல் செய்துள்ளதாக தெரிவித்துள்ளது. சீனாவும் பிலிப்பைன்ஸும் கடந்த புதன்கிழமை ஸ்கார்ப்ரோ ஷோலை சுற்றி நடந்த கடல்துறை மோதல் தொடர்பில் ஒன்று மற்றதன் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்தன. அந்த இரு நாடுகளுக்கும் இடையிலே நீண்ட காலமாக நடந்து வரும் தீவிர தகராற்றில் இது ஆக அண்மையானதாகும். இது இந்த ஆண்டு சீனாவுக்கு எதிராக மணிவாளால் பதிவு செய்யப்பட்ட அறுபதாவது அரசு தந்திர எதிர்ப்பாகும். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஜனாதிபதி பெர்னாண்ட் மார்க்கோஸ் ஜூனியர் பதவியேற்றத்தில் இருந்த நூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது முறையாக பதிவு செய்யப்பட்ட அரசு தந்திர எதிர்ப்பு என்று வெளியுறவு அமைச்சு தகவல் தெரிவிக்கின்றது. பெய்ஜிங் ஸ்கார்பரோ சோல் உட்பட தென் சீன கடல் முழுவதையும் உரிமை கொண்டாடுகின்றது. இது அதன் அண்டை நாடுகளை கோபப்படுத்தியுள்ளது. பிரத்யேக பொருளாதார மண்டலங்களாக அறிவிக்கப்பட்டுள்ள தங்கள் எல்லைகளை சீனா ஊடுருவதாக அவை கூறுகின்றன. பெய்ஜிங்கின் விரிவான கூற்றுகளுக்கு அனைத்துலக சட்டத்தின் கீழ் எந்த அடிப்படையும் இல்லை என்ற தி ஹேக்கில் உள்ள நிரந்தர நடுவர் நீதிமன்றத்தின் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தீர்ப்பை சீனா நிராகரித்துள்ளது என்று ராய்டர்ஸின் செய்தி கூறுகிறது. ஆஸ்திரேலியாவின் மெல்பர்ன் நகரில் உள்ள யூத வழிபாட்டு தலத்தில் இருவர் வேணுமென்றே தீயை மூட்டினர் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இலங்கை நேரப்படி இன்று காலை நான்கு மணிக்கு பிறகு மெல்போர்னில் அடல் ஸ்டேல் ஜெப ஆலயத்துக்கு தீயணைப்பு வீரர்கள் வரவழைக்கப்பட்டனர். அவர்கள் வந்தபோது கட்டிடம் முழுவதுமாக எரிந்து கொண்டிருந்தது. இந்த சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்ததுடன் தீயினால் பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது.
ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட சமூக தலைவர்கள் ஒரு சிலர் காலை பிரார்த்தனையின் போது உள்ளே இருந்ததாகவும் தீக்குண்டுகள் வீசப்பட்டதை பார்த்ததாகவும் தெரிவித்தனர். இந்நிலையில் ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பன்சின் இந்த தாக்குதலை கண்டித்துள்ளார். யூதர்களுக்கு எதிரான உணர்விற்கு ஆஸ்திரேலியாவில் இடமில்லை என்றார். பயங்கரவாதத்தை தடுக்கும் காவல்துறை பிரிவு விசாரணைகள் குறித்து விக்டோரியா மாநில காவல்துறையுடன் பேசும் என்று பிரதமர் ஆல்பனீசி குறிப்பிட்டார். வழிபாட்டு தளத்தினுள் தீ பரவ உதவும் பொருளை இருவர் காலையில் பயன்படுத்தியதை அங்கு சென்ற ஒருவர் பார்த்திருக்கின்றார். இந்த தாக்குதலுக்கான காரணம் புலப்படவில்லை என்று அது கண்டிப்பாக கண்டுபிடிக்கப்படும் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பந்தப்பட்ட நபர்கள் கைது செய்யப்பட்ட சட்டத்தின் முழு வலிமையையும் எதிர்கொள்ள வேண்டும். தீ விபத்துக்கான சரியான காரணம் இன்னும் அறியப்படவில்லை என்றும் தீ வைப்பு வேதியியலாளர் சம்பவ இடத்துக்கு வருகை தருவார் என்றும் விக்டோரியா போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். தொடர்வது விளையாட்டுச் செய்தி. சாம்பியன்ஸ் கிண்ணத்தை நடத்துவது தொடர்பில் தீர்மானம் ஒன்றை எடுப்பதற்கு நேற்று கூடவிருந்த சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் சபை கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டதை அடுத்து இந்த விவகாரத்தில் தொடர்ந்து இழுபறி நீடித்து வருகின்றது. icc தலைவராக ஜெய்சா பதவியேற்ற பின்னர் முதல் கூட்டமாக துபாயில் நடைபெறவிருந்த இந்த கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கும் நிலையில் எதிர்வரும் நாட்களில் கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் முன்னதாக மெய்நிகர் முறையில் ஒரு வாரத்துக்கு முன்னர் கூடிய icc சபை சாம்பியன் கிண்ணத்தை நடத்துவது தொடர்பில் எந்த முடிவையும் எட்ட தவறியிருந்தது. சாம்பியன்ஸ் கிண்ணம் எதிர்வரும் பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதத்தில் பாகிஸ்தானில் நடத்த ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கும் சூழலில் இந்திய அணி பாகிஸ்தான் செல்ல மறுத்ததே தற்போதைய குழப்பத்துக்கு காரணமாகியுள்ளது. இந்திய அணியின் போட்டிகளை பாகிஸ்தானுக்கு வழியில் நடத்தும் வகையில் கலப்பு முறையில் ஆட்டத்தை நடத்தும் திட்டத்துக்கு அதிக வாய்ப்பு இருந்த போதும் அதற்கு பாகிஸ்தான் முன்வைத்திருக்கும் புதிய நிபந்தனைகள் மேலும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. எதிர்வரும் மூன்று ஆண்டுகளுக்கு இந்தியாவில் நடைபெறும் icc நடத்தும் போட்டிகளில் பாகிஸ்தான் அணி இந்தியாவுக்கு வெளியில் ஆடும் வகையில் கலப்பு முறையில் நடத்த பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை நிபந்தனைகள் விதித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.